அனைவருக்கும் இனிய வணக்கம். திருவண்ணாமலை நீர் மருத்துவம் ஞானலட்சுமி குடில் தவயோகி ஆழ்வார் சித்தர் சித்தயோகினி பீடம் இம்மையத்திலிருந்து அருமையாக உண்ணாக்கலையின் ரகசியம் அப்படி சொல்லப்படுகின்ற அருமையாக இந்த புத்தகத்திலே 11வது பாடமாக சொல்லப்படுகிற பிற் சேர்க்கைகள் சித்தர்கள் போகரின் அருள்வாக்கு என்ற தலைப்பிலே அருமையாக என்ன கருத்துக்கள் சொல்லப்படுகிறது. குறைஞ்சபட்சம் நீர் உணவு முறை 7 வருடங்கள் இருந்தால் போதும். அப்படி 7 வருடங்களாக நீர் உணவு முறையிலே இருப்பதனால என்ன நடக்கிறது? அஷ்டாங்க யோகத்திலிருந்து 4வது நிலை என்று சொல்லப்படுகின்ற அந்த பிராண யாமம் என்று சொல்லப்படுகின்ற விண்வெளி சக்தியில் வாழ பழகிக் கொள்கிறது உடல். எந்த விதமான எக்ஸசைஸும் கிடையாது, எந்த விதமான பயிற்சிகளும் கிடையாது. இந்த நீர் உணவு முறையிலே உடலை உள் சுத்தம் செய்வதனால இந்த அஷ்டாங்க யோகத்தின் 4வது நிலை என்று சொல்லப்படுகின்ற பிராணாயாமம் என்ற நிலையை தன்னைத்தானாகவே விண்வெளி சக்தியில் வாழக்கூடிய அளவிற்கு இந்த உடலானது தகுதி பெறுகிறது என்பதுதான் உன்னத கருத்து. இந்த பிராணசக்தியில் வாழ்வதால் எந்த விதமான நோயும் நமக்கு ஏற்படுவது இல்லை. ஆகையினால இந்த நீருணவு முறையில நிலைத்த உடலானது பெறுகிறது. அது மட்டுமா, உடலுக்குள்ளே உப்பு கரைசல்கள் தங்குவது இல்லை. அதாவது உப்பு என்பது நில்லாகிறது. விண்வெளி சக்தியில் வாழவும் தொடங்கிவிடுகிறது இந்த உடல். அதற்கு சிறு நீர் மட்டும் எடுத்துக்கொண்டால் போதும். அதாவது நீர் உணவு முறை விண்வெளி சக்தியில் பிராண வாழ்வை கொண்டு இந்த உடலானது இணங்குகிறது. அதாவது அண்டவெளி என்று சொல்லப்படுகின்ற பேரண்டம், பாலண்டம், வெற்றிடம் என்று சொல்லப்படுகின்ற அவ்விடங்களிலே இருந்து வருகின்ற காமா கதிர், அந்த கதிரலைகளை இந்த உடலானது ஏற்கிறது. இந்த உடலுக்கு உட்புகுத்தப்படுகிறது. அதனால் பசிதாகமானது அடங்குகிறது. அதனால்தான் சித்தர்கள் யோகிகள் இவ்வாறு வாழ்ந்தார்கள் என்று அருமையாக இந்த புத்தகத்திலே பிற சேர்க்கைகள் சித்தர் போகரின் அருள்வாக்கு என்ற அருமையாக சொல்லப்படுகிறது. போகர் எவ்வாறு வாழ்ந்திருக்கிறார், அப்படிப்பட்ட உன்னத சம்பவங்களை இந்த புத்தகத்திலே 16வது பாடத்திலே அருமையாக நமக்கு தொகுத்து கொடுத்திருக்கிறார்கள். இந்த மனித உடல் முழுக்க முழுக்க விண்வெளி சக்தியில் வாழக்கூடிய அளவிற்கு தகுதி கொண்டுள்ளது என்பதை நிரூபணமாக நமக்கு அருமையாக கூறியிருக்கிறார்கள். அடியேனும் அதை உணர்ந்துதான் இன்று நீர் உணவு முறையிலே அருமையாக ஆரோக்கியமாக எந்த விதமான நோயும் இல்லாமல் வாழ்ந்து வருகின்றேன். நான் நோய் இல்லாமல் வாழ்வதற்கான சான்றுகள் எல்லாம் மருத்துவமனையிலே சேகரித்து வைத்துதான் இந்த பதிவை நான் உங்களுக்கு தெள்ள தெளிவாக கொடுக்கிறேன். இதை யோகம் பயிலக்கூடியவர்களுக்கு மட்டும் இது சாத்தியக்கூறுகளாகும். இல்லறத்திலே இருந்து கொண்டு வாழக்கூடியவர்களும் இந்த உடலை சுத்தம் செய்து கொண்டு ஒருவேளை உணவு உண்டு இல்லறத்தோடு மனைவி மக்களோடு சுற்றத்தோடு சிறப்பாக வாழ முடியும் என்ற உன்னத கருத்தையும் அடியேன் தெரிவிக்க கடமையாற்றுகின்றேன். உங்களின் இனிய ஆத்ம நண்பன். அடியனுடைய நம்பர் 9626034057 நம்பரிலே நீங்கள் தொடர்பு கொண்டு பேசி பழகி இந்த நீர் மருத்துவத்தை கற்றுக்கொள்ளலாம். இந்த புத்தகம் வேண்டவர்களும் அடியனை அணுகி நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம் என்ற உன்னத கருத்தை தெரிவித்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.